தூக்கல தூக்கல தூக்கல.
சிக்கில் அடிக்கிறேன், சிக்கில் அடிக்கணும்.
நல்ல சைஸாக இருக்குல்ல. வெங்க கையில் பிடிச்சி காமி. வெங்க அந்த நரம்பு மட்டும் கையில் பிடிங்க. கையில் பிடிச்சி மீனை காமி.
மாட்டினது வாயில கிடக்கு, வெளியில கிடக்குது.
வெளியே வந்துட்டுல அடுத்து பிடிச்சிட்டான்.
இல்லை இல்லை, இந்த சி விட்டுட்டான்.
இல்லை
இது கிட்ட தான் கடிக்கணும்.
என் கிட்டதாலாம் கடிக்கி நல்லா கிடக்கல பாறை குட்டி.
சைஸை பற்றியா?
இதெல்லாம் பொம்மைக்கு விரட்டி வர மாட்டேங்கல.
மிஸ் பண்ணிட்டான்.
ஏய், கொஞ்ச நேரம் கழிச்சு இறால் பிடிப்போம். மாட்டேன் போய் பிடிச்சிட்டு வந்துட்டு தூண்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
குடிச்சிட்டு வந்து இங்கே வந்து போ. ம்,
நரம்பு நல்ல நரம்பு கிரம்பு வாங்கிட்டு வந்துட்டு பாலத்துக்கீழ வலை
நான் ஏதோ தடி நேரம் வாங்கும்.
இல்லை வெங்கி அவனை பாருல, கொண்டாலாம் அவன் கொண்டாலாம் சரியான சைஸில். ஆளு கொண்டு வந்து அடிங்களே.
இல்லை.
இது என்னது மஞ்சக்கிளி, அது என்னது பண்டாரியா?
ம்,
சூப்பர்ல.
இதுக்கு இறால் இருந்தால் குமிச்சிடலாம்.
பண்டுகரில் மொத மொத இப்படி ட்ரை பண்ணுறோன்னே. வெங்கி இவனை காமி. ஓகே, அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. பாப்போம் இந்த இப்போ தான் கடிக்கிறதோ வாயை வச்சுருக்கான்.
இறால் எடுத்தார.
இங்கே ஒரு
இல்லை பண்டாரி கொண்டுட்டாளான் கொண்டுட்டாளான் பண்டாரிய.
மாட்டிக்கிட்டு
ஐயோ என்ன ரெண்டா ஒன்று தானா?
ஒன்று தான் ஒன்று தான் ரெண்டு மாட்டோம்.
இதுக்கு வீட்டுக்கு அரைச்சிட்டு போகலாம் நல்லா.
பண்டாரி ஏற்றாளன்.
சரி
ம், நான் இப்போ இறாலை போட்டு சொல்லணும்னா நேராக கடிச்சிருக்கல. அது எவ்வளோ
இங்கே வந்தேன்னு தண்ணிக்குள்ள தள்ளி விட்றோனே.
சரி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பண்டாரி பொரியல்.
சரி, என்னைக்குல வேலைக்கு போவ? வேலைக்கு போனால் கூப்பிட்டு போயா?
ஒரு வேலை இருக்கு, ஆனால் நீ பார்த்துக்கிற மாட்டியா?
ஆ,
அதான் பார்க்கேன்.
என்ன வேலை?
கொண்டுட்டானே கொண்டுட்டானே கொண்டுட்டானே.
ஊந்திக்கிட்டே இருக்கும்.
போல
பையன் பையா இல்லை அனப்பா இல்லை.
ஏ ஏன் தூண்டி எதுக்குள்ள இருக்க?
பிடிச்சிட்டலாம்.
பையன் இது இதெல்லாம் மாட்டேங்குது.
இப்போதான் ஒரு மீன் பிடிச்சி,
மஞ்சள் கிளி காமில.
மஞ்சக்கிளியெல்லாம் குச்சியில் வை. இதெல்லாம் உயிரோடு தூண்டில் குத்தி ஓட விட்டவங்க.
பண்டாரிக்கு நல்லா இருக்கும் இது.
இப்போதான் ஒரு மீனை பிடிச்சிருக்கானா?
ம்,
காலையில பிடிக்கவே இல்லைண்ணா.
இல்லை, அதுக்கே பிடிச்சிட்டாரு.
ஹோட்டலில் நான் போடல, துண்டி நல்லா போடும்ல.
நாங்களும் போடுவோம், நல்லா போடுவோம்.
எனக்கு அடிச்சான் கொண்டுட்டான். இல்லை என்ன இல்லை அடி ஏற மாட்டேங்கி.
சின்ன பையன். இது மணி எத்தனை வாங்கத்தான் மனோஜ்?
சரிக்கு
தாம தூண்டி எடு. அம்மா அதில் போடுவோம் நம்ம. அம்முன்னு கடிக்கும்.
மணி 1.
13 1.25. இல்லை கடிக்க போடல.
சரி நான் போடுறேனே இதில் மாவு போடுத்தல.
திரும்பு திரும்பு.
ஏழு எடுத்தாளா? ஏழு நான் போடுறேனே. சரி நான் போடுறேன், எடுத்தாவே நான் போடுவேன். நல்லா போடுண்ணே.
இல்லை அவன்கிட்ட கொடுக்காதுல.
ஏ கொண்டாளான் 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 கொண்டாளான்.
ஏ நல்லா போடுது துண்டிலாம் போல.
ரெண்டுல
ரெண்டு பிடிச்சான் பாரு.
உம்மாலே ரெண்டு பேர
இப்போ நான் போடுற பாரு, ரெண்டு விழுந்து பாரு.
இவனால ரெண்டு ரெண்டு பாரம் அடிச்சாச்சு.
ஏழு நான் ராசியில இப்போ நான் போடுறேன் பாரு.
ஏ ஒன்று விழுந்துட்டு. ஏலா ஏலா ஏலா.
இல்லை இல்லை, தூண்டி
போல
அது அப்படி எடுல வெங்கி.
எங்கே போகுது?
ஏய் நான் நல்லா போடணும் துண்டி நம்ம போட்டு எடுத்துக்குள்ள இப்போ பாரு. நான் இப்படி போட்டே எனக்கு கிடைக்கும் மறுநாள் எங்கடி எடுத்துக்குள்ள
இல்லை அவனை என்னன்னு கேளுங்களேன்.
இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் போடுறேன். இப்போ பாரு நான் போட்டேனே கிடைக்கும் பாரு. அதான் ராசி. எல்லாம் ராசியே கிடையாது.
எங்களுக்கும் ராசி தான் கடிச்சிட்டு இருக்கோம். இருங்க.
எனக்கு கிடைக்கும்ல, நான் போட்டேனே முடிக்கும்ல. இல்லை
பாறை
பாறை தான் பாறை தான்.
பாரு
நல்ல பாறை கிடக்கா போவான்.
அந்த வாட்டுக்கு துண்டி எடுத்தாலே முடியும்.
இதே குமிச்சோம்னா வச்சுக்க, 3 பேர் வந்தோம்னு வச்சுக்கோங்க, ஆளுக்கு சைடு நின்று போட்டோன்னு வச்சுக்கோங்க.
பொடி இறால் எடுத்தாலே போதும். இல்லை இவனை
ம்
இல்லை நான் போடுறேன். வாட்டுக்கண் துண்டி எடுத்தாடா எங்கே? அது வாட்டுக்கண் துண்டி எங்க? கூட நான் போடுறேன். அது போட்டியா?
ஆ அப்படியே தான்.
ஆ அவன் அவன்
பன்னிக்குட்டி
உள்ள ஊழாவாடி தின்னுட்டு அப்படியே இருந்திருக்கானே. காமி வாங்கி. ஆ
இப்போ
என்ன கிளி?
ஆமாடி
எதுல மாட்டேங்குது?
இல்லை அது இறால் சைடில் சாஞ்சிருக்கல.
சும்மா
எதுக்குல ஸ்டிக்கை கொண்டு வந்தா கீழே கீழே குனியிற?
ஏன் அதில் நரம்பு என்ன கட்டிக்குள்ளே வச்சுக்க. நானும் போகிறேன் நான் அந்த கம்பில்.
நைட்டு இப்படி மஞ்சள் கீழே ஒரு 10 பிடிச்சா போதும். இதில் ஓட விட்டா
ம்
நைட்டு தான்ல வாட்டருக்குன்னு கட்டி கட்டி மிதக்க விட்டணும் அடி. ஆமால ஓமால காமில பண்டாரிய பண்டாரிய காமில
அதான் சரியான சைஸ்ல
2 இன்ச்சு தான் இருக்கும் பண்டாரி.
விட்டுவா.
ஏ அந்த விழுந்துட்டு சார்.
இந்த பார் லூசு.
விட்டுட்டேன்.
மாயகனா சும்மா இருந்து.
ஆ போல
சைஸை
அது பிடிக்காமல இருக்கும்.
சரி.
இங்கிட்டுக்கான தான் மீன் இருக்கு. ஆனால் வாய் இம்பா பெருசாக இருக்கு. அப்படியே முழுங்குமோ.